கள்ளக்காதலியுடன் உல்லாசமாக இருக்கும்போது ஓயாமல் அழுது கொண்டிருந்த குழந்தையை கள்ளக்காதலன் கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் மல்லபுரத்தை சேர்ந்தவர் தான் ஸ்டீபன் சாமி. இவருக்கு வயது இருபத்தி ஏழு. இவரும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரியா என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். இவர்களுக்கு காதலுக்கு இரு வீட்டார் தரப்பிலும் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் வேறு வழியின்றி இருவரும் பிரிந்துவிட்டனர். பின்னர் இருவரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்து கொண்டனர். இதில் பிரியாவுக்கு மூன்று வயதில் ஒரு மகளும் ஒன்றரை வயதில் ஒரு மகனும் இருந்துள்ளனர். ஆனால் ஸ்டீபனுக்கு குழந்தைகள் எதுவும் இல்லை. இருவரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்து கொண்டாலும் இவர்களது முதல் காதலை மறக்க முடியாமல் இருந்து வந்துள்ளனர். ஆகையால் பிரியாவும் ஸ்டீபனும் செல்போனில் பேச தொடங்கியதை அடுத்து இருவருக்கும் இடையே மீண்டும் காதல் மலர்ந்துள்ளது. இதனால் கணவரிடம் தொடர்ந்து சண்டை போட்டு வந்த பிரியா மகளை மட்டும் கணவரிடம் விட்டுவிட்டு ஒன்றரை வயது ஆண் குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு ஸ்டீபனிடம் சென்றுள்ளார். ஸ்டீபனும் தனது மனைவியை பிரிந்து பிரியாவுடன் திருப்பூரில் வாடகை வீடு எடுத்து வசித்து வந்தனர். இந்நிலையில் உல்லாசமாக இருக்கும் போதெல்லாம் குழந்தை ஓயாமல் அழுது கொண்டிருந்துள்ளது. இதனால் ஸ்டீபன் குழந்தை மீது கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளான். நேற்று முன்தினம் உல்லாசமாக இருக்கும்பொழுது பசியால் குழந்தை அழுதுள்ளது. இதனால் கடும் கோபமடைந்த ஸ்டீபன் அந்த குழந்தையை தாக்கி கொடூரமாக கொலை செய்துள்ளான். இதனையடுத்து இருவரும் ஸ்டீபனும் பிரியாவும் குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மயக்கம் அடைந்ததாக நாடகமாடி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குழந்தை மரணத்தில் சந்தேகமடைந்த மருத்துவர்கள் போலீசாருக்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். பின்னர் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குழந்தையின் தலையில் காயம் இருந்ததாகவும் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை இறந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குழந்தையை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய கள்ளக்காதல் ஜோடியான ஸ்டீபனையும் பிரியாவையும் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். மற்றொரு பக்கம் இவர்களுக்கு அப்படி கொடூரமான தண்டனை கொடுக்க வேண்டும் என பல பொதுமக்களும் கருத்துக்களும் தெரிவித்து வருகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என் பேர் சந்தோஷ். நான் பெருமாநல்லூர்லேருந்து எஸ்பி ஆஃபீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். கடந்த தீபாவளிக்கு முன்னாடி கடந்த ஆவணி மாதம் வந்து எனக்கும் சத்யா என்பவருக்கு வந்து திருமணம் நடந்துச்சு. அவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கிறது வந்து விஷயம் வந்து எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. கொஞ்ச நாள் எங்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு வரும்போது அந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்தோடனே நான் மன உளைச்சல் ஆகி நான் பாய்சன் குடித்து சௌமியா ஹாஸ்பிட்டலில் பெருமாநல்லூரில் அட்மிட் ஆயிருந்தேன். காவல்துறை வந்து பிடிச்சிட்டு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆமாம், நான் திருமணம் பண்ணது உண்மை தான், மோசடி பண்ணது உண்மை தான், நான் பணம் கொடுத்து வேணால் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி வழக்கை வந்து ஸ்டேஷன்லேயே முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பணத்தை ரெண்டு லட்ச ரூபாய் ஏமாற்றிட்டு வெளிநாடு தப்பிச்சு போயிடுறாப்படி.